ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். அது பொரிஞ்சோன்னா அது கூட சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டுட்டு ஒரு 20 கிட்ட போட்டிருப்பேன். ஒரு 2-3 பூண்டு பல் மட்டும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடவே தக்காளி, கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கினோன்னே கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு குழம்புத்தூளும் உப்பும் போட்டுக்கலாம். இன்றைக்கி காய்கறி வந்து கத்திரிக்காவும் கீரைத்தண்டும் தான். கீரை நேற்று செஞ்சதில் மீதி கீரைத்தண்டு நல்லா இருந்தது. கீரையை மட்டும் பொரியல் பண்ணிவிட்டு கீரைத்தண்டை எடுத்து வச்சுருந்தேன். அதை போட்டு குழம்புத்தூள் உப்பு போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து குழம்புக்கு தேங்காய் பேஸ்ட்டுக்கு தேங்காய், சோம்பு தண்ணி விட்டு அரைக்கிறதோட சின்ன சின்ன வெங்காயம் ஒரு 4-5 போட்டு இடையில ஒரு ஓட்டு ஓட்டி அந்த தேங்காய் பேஸ்ட்டு செஞ்சுருந்தது குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சின்ன வெங்காயம் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டு அரைச்சிக்கலாம். வெறும் பூண்டு போட்டு கூட அரைச்சிக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். 2 விசில் விட்டு அதுக்கப்புறம் அது கூட நம்ம தேங்காய் பேஸ்ட்டை போட்டுட்டு நான் வந்து கருப்பு கொண்டக்கடலையை வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் அது கூடயே போட்டுடலாம். இந்த கருப்பு கொண்டக்கடலை நிறைய காய்கறிகள் போட்டு கொஞ்சம் தண்ணியாக வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு டே வந்து தண்ணியாக வச்சுட்டு அடுத்த நாள் நல்லா அதை சுண்ட வச்சு நம்ம புளி சாதம் கிளறுற மாதிரி சாதத்தை வடித்து அந்த குழம்புல சுண்ட வச்ச குழம்புல கிளறிட்டு ஒரு சிப்ஸு, அப்பளம் எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இது வச்சா மட்டும் கொஞ்சம் நிறையவே வச்சுருவேன். வச்சோம்னா அன்னைக்கு கொஞ்சம் தண்ணியாக குழம்பு சாப்பிட்டாலும் அடுத்த நாள் வந்து அதை சுண்ட வச்சு சாதமாக சாப்பிட்றது எங்கள் வீட்டில் எல்லாேருக்கும் பிடிக்கும். அதனால் இப்போ எல்லா பச்சை வாசனையும் போய் கொண்டக்கடலையும் போட்டாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கிடையில் சாதமும் வச்சுட்டேன். அன்னைக்கு வந்து முட்டை மட்டும் அவிச்சிக்கலாம் அப்படின்னு பிளானில் இருந்தேன். அதுங்காட்டி வஞ்சரம் ஃபிஷ் கிடச்சிதுன்னு வாங்கிட்டு வந்தாங்க. சரின்னு அதுக்கு மசாலா போட்டு பரட்டி வச்சுட்டு அதையும் நல்லா வறுத்து விட்டுட்டேன். அதுக்கு எப்போதும் போல் மசாலா வந்து புளி தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு தான் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். குழம்பெல்லாம் வச்சுட்டு இதையும் வறுத்துட்டு அன்னைக்கு சாப்பாடு எங்களுக்கு இது தான். லன்ச் பிளேட்டுக்கு இது தான். கலாக்கா ஊறுகாய் வச்சுருந்தேன். Thank you.